சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. டேவிட் அண்ணாதுரை டிடிவி தினகரன் சர்வ குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. பார்த்தசாரதி மாடு. தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வக்கீல் RSP Parthasarathy மாடு. அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா வீரர் வெற்றி பெற்ற வீரரை பாராட்டி
இறங்கி விட்டியா
அவனியாபுரம் அண்ணா நகர் காசி ஆட்டோ உரிமையாளர் விஜய் லோகேஷ் மாடு. அவனியாபுரம் அண்ணா நகர் காசி ஆட்டோ உரிமையாளர் ஒரு நிமிஷம் பேசிட்டு வேண்டாமே.
தம்பி? வெளியில போங்கயா, வெளியில போ, வெளியில போயா.
வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ARSTMT கம்பிகள் வழங்கும் ஒரு குக்கர். ஏஆர் பிரமண்டஸ் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். புரிஞ்சு பாரு. மாடு விளையாண்டுதான் எந்த மாடு விளையாண்டாலும் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. ஒரு ஆள் மட்டும்தான் குக்கர் அண்டா கொடுத்து விட்டுருங்க. கொண்டு வந்து இதே ஆர்வம் படிப்புல இருக்கிற மாடு போட்டு சுத்தக்கூடாது. ஒரு மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு. பாப்பா துண்டு சுத்துற மாதிரி நல்லா படிக்கணும், சரியா? துண்டு சுத்துற மாதிரி நல்லா படிக்கணும். வீர தமிழச்சி மாடு. ஆனா பேர் எழுதி கொடுக்குறாங்க, அப்பா பேர் எழுதி கொடுத்துருச்சு பாப்பா. மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து சிரிக்கிறாங்க தம்பி. வீர தமிழச்சி பரவாயில்ல, நம்ம மதுரை மண்ணில். ஆனா SR Gopi வழங்கும் 1000. புரிஞ்சு பாருங்க, SR Gopi வழங்கும் 1000. மாடு விளையாட்டு மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெரிக்க உறுதியா புரியுது. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சிக்கு பீரோல். பீரோல் டோக்கன் அமைச்சர் கையில வாங்கிட்டு போங்க.
மாடு நிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து நில்லுங்க பிரதர்.
ஏன் அமைச்சர் கையில வாங்கிட்டு போங்க தம்பி. வீர தமிழச்சி அமைச்சர் கூப்பிடுறாங்க பாரு, பிடிங்க பாப்பா மேலே வாங்க.
மாட்டுக்காரங்க சண்டை போறாங்க பாருங்க, சண்டை போட போலீஸ்
ஏன் சண்டை போடாத. வீரர் நல்ல குட் பாய். அவர் சொல்றதை கேட்டா சண்டை போடக்கூடாது. மாட்டோட ஓனர் உங்க மேல தப்பு. வீரர் தம்பி சூப்பர் தம்பி. ஆனா கொஞ்சம் தள்ளி குடிச்சு நல்ல வீரர். இங்க இருக்க சார், டிஸ்டர்ப் பண்ணாங்க ப்ளீஸ். அடுத்த உடனே அமைச்சர் அவர்கள்
காவல்துறை அப்படியே உள்ள வந்துருங்க சார்.
அந்த வீர தமிழச்சியை பாராட்டி அமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசு செய்தார்கள்.
காவல்துறை அப்படியே உள்ள வாங்க.
அழகு அற்புதம், சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். டிடிவி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர்.
தம்பி 87 உங்களுக்கு காயம் தான் வெளியில போயிடலாம்
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார்.
ஒரு ஆள் மட்டும் சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தயவுசெய்து பிடிக்கக்கூடாது. கடைசி 2 நிமிடம் இந்த பேச்சுக்கு, 2 நிமிஷம் கடைசி, கடைசி 2 நிமிடம் இந்த பேச்சுக்கு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா ஒரு குக்கர் கொடுத்துருங்க. 61 புகழ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முக சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். 5000 5000 தொட்டு பாரு. பிடிஆர் அமைச்சர் வழங்கும் தங்க காசு புடிச்சு பாரு. ஒரு அண்டா, ஒரு குக்கர், 5000. அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரே காலை சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அழகர் கறி குட்டை முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த எமர்ஜென்சி கேட்டுல.
வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. வாசுகி சுசிகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்கப்பா, சத்தமா கேட்கல. தொட்டுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கடைசி ஒரு மாடு பேச்சுக்கு. மாவட்டம் கோவில் பாப்பா குடி ஏர் விக்னேஸ்வரன் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாது. அழகா அற்புதமா சூப்பர் சூப்பர், விட்டுறாது. பார்த்து அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வழங்கும் அண்டா. எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கடை, சூப்பரா முடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மகள் முன்னேற்ற கழகம் டிடி தினம் சர்வர் குக்கர். புடிச்சு பாரு. மாடு விளையாட விளையாட என்ன வச்சா பரிசு. அருமையான மாடு, அருமையான வீரர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்ச மாடு தான் பரிசு. மாடு வெற்றி. ராம லட்சுமி மாடுப்பா. அடுத்து ரெடியா இருங்க. கடைசி இரண்டு மாடு. ஒரு ஆள் மாடு. அருமையான வீரர், அருமையான கடை. தம்பி திருமண அப்புறம் நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார். அவனியாபுரம் கழுவாய் என்ற முருகேஸ்வரி வீர தமிழச்சி மாடுப்பா. வீர தமிழச்சிக்கு போத்தி வழங்கும் பட்டு புடவை, எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரா காளையம் பார்த்தலாம். நம்ம ஒரு மணி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் இடையப்பட்டி முத்து மாடு வெற்றி பெற்றதுப்பா. இதான் கடைசி மாடு, இந்த பேஜுக்கு கடைசி மாடு. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி ஆரடி நெல்லிகருப்பு என்எம்பி மணிஷ் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் கூப்பிடுற மாதிரி உள்ள நிக்குது. முடிஞ்ச தொடாட்டி பரவாயில்ல, குடிச்சு கும்பிடாது வணங்கிக்க தயவு செய்து. ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டேங்குது.
தம்பி அங்க நில்லுங்க அதுதாப்புல.
தொட்டுப்பார் கூப்பிடுற மாடுகள் பொங்க பிடிக்காம பிடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு.